வெற்றி வாங்க, வணக்கம். காஃபி டீ குடிச்சிட்டிங்களா வெற்றி? சொல்லுங்க வெற்றி, என்ன பதில காணும்? இப்பதான் சாப்பிட்டேன். ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? காஃபியா டீயா? காஃபி டீ என்ன குடிச்சீங்க வெற்றி? என்னாச்சு வெற்றி, லைக் போடவே இல்லை, எங்கே போயிட்டீங்க? டீ டீ லைக் லைக் போடுங்க வெற்றி. எனக்கு கிண்டல் பண்ணுறாங்க லைக் கேட்குறேன்ட்டு. Okay, thank you. போட்டாச்சு, அதான் thanks சொல்லிட்டேன். இன்னொருத்தவங்க யாருப்பா லைவ்ல இருக்கீங்க? யாருப்பா அது? கமெண்ட் போடுங்க, பேசுவோம். வெற்றி, நான் காலைல வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா? ஒர்க்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா உங்கள் ஒர்க்கு? இல்லை 9 மணிக்கு தான் ஆரம்பிப்பீங்களா?
ஏழுமலை இந்தியா ஹார்ட் போட்டிருக்கீங்க. வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? வந்தோன்னா ஹலோ சொல்லுவாங்க, ஹாய் சொல்லுவாங்க. ஹார்ட் போட்டிருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா? ஏழுமலை இந்தியா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன ஊர் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன ஊர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மதுபாலன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் வணக்கம், welcome. 5 நாள் பட்டு இல்லாமல் சும்மா இருந்தேன். நேற்று போயிட்டு பட்டு வாங்கிட்டு வந்தேன். ஜாக்கெட் மட்டும் தான் ஒட்டி வச்சுருக்கேன். ஓகே ஓகே, என்ன ஊருன்னு கேட்டிருக்கீங்க. ஓகே, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏழுமலை இந்தியா, ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, சொல்லிடுறேன். நான் சவுதி. ஓகே அப்பா, சவுதியிலேருந்து தான் நிறைய கமெண்ட் வந்துட்டுருக்கேன் எனக்கு. சரி சரிப்பா சரிப்பா. காஃபி டீ சாப்பிட்டீங்களா? மதுபாலன் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் வணக்கம். எனக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க மதுபாலன். அப்புறம் ஏழுமலை இந்தியா. நாங்கள் வந்து தமிழ்நாடுப்பா, தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டம். விக்னேஸ்வரன் வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? காஃபி டீ குடிச்சிட்டிங்களா? கௌக்கியர் சித்தர் நமோ நமக. இனிய காலை வணக்கம் சகோதரி. காலை வணக்கம் விக்னேஸ்வரன். காலை வணக்கம். காஃபி டீ சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு ரொட்டீன் ஒர்க் ஆரம்பிச்சாச்சா? நைட்டாப்பா லைவ் போட்டேன்ப்பா. ஒரு 1 hour போட்டேன். 1 hour பேசினேன். அதுக்கப்புறம் சைலண்ட் லைவ் போட்டுட்டேன்ப்பா நான். ஆமாம், சைலண்ட் லைவ் போட்டிருந்தேன். அப்போது வந்து விக்னேஸ்வரன்லாம் வந்திருந்தாங்க. ஆனால் என்னால் வந்து பதில் பேச முடியல, அதனால அப்படியே விட்டாச்சு. ரொம்ப நேரம் ஓடிட்டு இருந்தது சைலண்ட் லைவ். நான் கவனிக்கலை, ஏன்னா சார்ஜ் போட்டுட்டே இப்போ லைவ் ஆன் பண்ணி விட்டுட்டேன் நான். சார்ஜ் வேறு சுத்தமாக இல்லை, அதனால்.
தான் 6 பேர் லைவ்ல இருக்கீங்கப்பா. கமெண்ட் போடுங்கப்பா, பேசுவோம். கமெண்ட் போடுங்க.
ஜீப்ரா பிக்சர்ஸ்ல ஜிராஃபி ஜிராஃபின்னு
ஏய் ஆமாம், நேற்று இதே கமெண்ட் போட்டிருந்தீங்க விக்னேஸ்வரன், பார்த்தேன். பலன் எவர் ஒருவர் பெண்ணுக்கு துரோகம் கொடுக்கிறார்களோ அவர்கள் காளி தேவி கையால் தண்டிக்கப்படுவார்கள். இந்த மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள், காளி தேவி பாதுகாப்பாக இருப்பாள். ஆமாம், நேற்று பார்த்தேன் உங்களோட கமெண்ட்டை பார்த்தேன் விக்னேஸ்வரன். இன்னைக்கு என்ன சமையல்? இன்னைக்கு ரசம் இருக்குது, அது எனக்கு. அப்புறம் வேற என்ன செய்கிறோம்? உருளைக்கிழங்கு செய்கிறோம், தயிர் சாதம் செய்கிறோம், காலையில் இட்லி. அவ்வளோந்தாப்பா இன்னைக்கு. காலையில் இட்லி, அப்புறம் தயிர் சாதம், உருளைக்கிழங்கு. மற்ற யார் 2 பேர் புதுசாக யாரோ வந்தாங்க. ஏழுமலை இந்தியா ஒருத்தவங்க, மதுபாலன் ஒருத்தவங்க இருக்காங்களா என்னன்னு தெரியல லைவ்ல. என்னாச்சு, 4 பேர் லைவ்ல இருக்கீங்க, யாருமே கமெண்ட் போடவே இல்லை. டீ சாப்பிட்டாச்சுப்பா, டீ நீ குடிச்சாச்சு, சீக்கிரமாகவே குடிச்சாச்சு.
விஜய் அண்ணா காலை வணக்கம். எப்படி இருக்கண்ணா? உங்கள் ஹெல்த்தெல்லாம் எப்படி இருக்கு? டீ குடிச்சாச்சா? என்ன வேலை நடக்கிறது? லஞ்சு தான் பண்ணிகிட்ருக்கேன். டீ எல்லாம் குடிச்சாச்சு. காலை ரெகுலர் ஒர்க்கு தான் நடந்துகிட்ருக்கு. டீ காஃபி குடிச்சாச்சு. நாட்டின் பெண்களுக்கு குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு என்பது கிடையாது. இந்த மந்திரம் பாதுகாப்பு கவசம். எல்லோரும் சொல்லுங்க சகோதரி. ஓகே. காலையில் என்ன சாப்பாடு? காலைல இட்லி, அப்புறம் சட்னி, அதை தான் செய்யணும். மதியம் தயிர் சாதம், உருளைக்கிழங்கு. உடம்பு பரவாயில்லை. நான் 4 லைக் போட்டு விட்டேன். ஓகே, thanks விஜயண்ணா. டீ காஃபி சாப்பிட்டீங்களா விஜயண்ணா? டீ காஃபி சாப்பிட்டாச்சான்னு கேட்டேன். ஓஹோ, காஃபி குடிக்கக்கூடாது, சளி இருமல் இருக்கிறதுனால. அதனால டீ குடிச்சிட்டிங்க. டீ தான் நமக்கு ஃபேவரட் ஆச்சு. திரும்பவும் டீ சாப்பிட்டு சாப்பிட்டு சிக்கனமாக இருக்க பார்க்குறீங்க போல இருக்குது. திரும்பவும் இது என்னப்பா இது? இப்போ 9 பேர் லைவ்ல இருக்கீங்கப்பா. யாருமே கமெண்ட் போடவே இல்லை. கமெண்ட் போடுங்க, பேசுவோம். பேசுறதுக்காக லைவ் போட்டிருக்கேன். நீங்கள் கமெண்ட் போட்டால் கூட உங்ககிட்டையும் பேசுவேன். கேட்டிருந்த மனசு எதுவுமே 2 நாள் ஆச்சு. இது இந்த மலையாள எழுத்தெல்லாம் நமக்கு புரியாதுப்பா. ஜிகே சாஜி ஜிகே மலையாள எழுத்தெல்லாம் போட்டிருக்காங்க. நமக்கு மலையாளம்லாம் படிக்க தெரியாது. சாஜி ஜிகே குட் மார்னிங் சொல்லியிருக்காங்க. இதை முன்னாடியே போட்டிருக்கலாமேப்பா. குட் மார்னிங்ப்பா, நல்லா இருக்கீங்களா?
சூப்பர் இருக்கா அப்படின்னு போட்டிருக்கீங்க. நல்லா இருக்கீங்க அப்படி போட்டிருக்கீங்களா? சூப்பர் இருக்கா அப்படின்னாக்கா சூப்பராக இருக்கேன்னு அப்படின்னு போட்டிருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக இப்படி போட்டிருக்கீங்களா? நீங்கள் வந்து மலையாளமா? இன்னும் புது புது வார்த்தைகள்லாம் வந்து பார்க்குறேன். அதனால் கமெண்ட் யாராவது அனுப்புங்கப்பா, அவங்க கண்ணீர் வந்துடும் போல இருக்கு. வெற்றி, எங்கேயாவது டியூஷன் போயிட்டு வந்தீங்களா? ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? ம்
மீட்.
ஆ இப்போ என்னோடய சேனலை போய் பாருங்கள். கேரளாவா நீங்கள்? சேனல் போய் பாருங்கள். என்னோடய சேனலில் எந்த ஒரு வீடியோலையும் நான் ஃபேஸ் காட்டி வீடியோ போடலப்பா. நீங்கள் டேரெக்டாக லைவில் வந்ததுனால தெரியலன்னு நினைக்கிறேன். கோழிக்கோடு சொல்லியிருக்கீங்க. ஏ அப்பா, வெற்றி, நாங்கள் டியூஷன் எடுத்தால் போதுமா? நானே உங்ககிட்ட தான்ப்பா ட்ரைனிங் எடுத்துகிட்டு வரேன். வெற்றி பரவாயில்லையே, லேருந்து டெவலப் ஆகி வந்திருக்காங்களே. நல்லா பேசுகிறீங்க வெற்றி. உங்ககிட்டேருந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர்கிட்டேருந்து நான் ட்ரைனிங் எடுத்திருக்கேன். நீங்கள் என்கிட்டே டியூஷன் எடுத்துக்கிறீங்களா நீங்கள்? இதெல்லாம் நல்லா இல்லை வெற்றி. எனக்கு ஃபீஸ் கொடுத்துடணும் என்கிட்ட டியூஷன் எடுத்தா.
ஏய், வீக் டைம்.
தப்பாக நினைக்காதீங்க. ஃபேஸ் காட்டி நான் எந்த ஒரு வீடியோவும் போடலை. எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லைப்பா.
ஆமாம், ஆச்சரியமாக தான் இருக்குது. என்ன ம்லேருந்து டெவலப் ஆகி வந்திருக்கீங்களா? ஆச்சரியமாக இருக்குது. ஓகேப்பா, இப்போ சத்தம் வந்துருச்சா? நான் கிளம்புறேன் பாய் அப்படி சொல்லியிருக்காங்க. வாங்கப்பா வாங்கப்பா. உங்கள் ஃபேஸ் காட்டினா தான் நீங்கள் கமெண்ட் போடுவீங்க அப்படின்னாக்கா வேணாம், பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க. இப்போ சத்தம் கேட்குதாப்பா? இப்போ 5 பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் கமெண்ட் போட மாட்டேன்றீங்க? ஆமாம்ப்பா, வெற்றி சொன்ன மாதிரி அழுதுருவோம் போல இருக்கு கமெண்ட் போடலைன்னா. அழுவ வச்சிருவாங்க போல இருக்கே.
லைவை வாட்ச் பண்ணவங்க ஏன் கமெண்ட் போட யோசிக்கிறாங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. ஆமாம், யாராவது இருந்தால் தானேப்பா கமெண்ட் அனுப்புறதுக்கு. நீங்கள் பாருங்க, நான் ஏதாவது சொல்லணுமேன்ட்டு நீங்களும் எதையோ சொல்லிட்டு தான் இருக்கீங்க. யாராவது இருந்தால் தானே கமெண்ட் அனுப்புறதுக்கு. யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அதுதான் யாருன்னு தெரியல. உங்களை தவிர்த்து இன்னொருத்தவங்க யாருன்னு தெரியல.
புரியல. சிறுவர் இடிக்கிறாயா டம்மு டும்முன்னு சவுண்டு வருது அப்படின்னா என்ன கேட்டிருக்கீங்க? ஒன்றும் தட்டலப்பா, ஒன்றும் தட்டலை, பாத்திரம் தட்டிட்டு இருக்கேன். ம். அப்பா, நீங்கள் லைவை பார்க்குறீங்களா இல்லையா? நம்ம லைவில் யாருமே இல்லை. நீங்கள் ஒருத்தர், இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காங்க, அவ்வளோதான். எல்லாரும் போயிட்டாங்க. சொல்லாமல் வருவாங்க, சொல்லாமல் போயிடுவாங்க. அவங்க அதை தான் சொல்கிறாங்க, ஃபேஸ் காட்டுங்க அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க நிறைய பேர். ஃபேஸ் காட்டினா தான் சேனல் வந்து க்ரோத் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
நான் இப்படி தான்ப்பா போடுவேன். எனக்கு இந்த ஒரே நல்ல இந்த அம்பானி ஆகணும் அதானி ஆகணும் அதெல்லாம் கிடையாது. நாமளும் ஒரு சேனல் வச்சுருக்கோம் அப்படின்ட்டு அவ்வளோதான், அதோட முடிச்சிட வேண்டியதுதான். ஃபேஸ் காட்டிக்கிட்டு வீட்டில் திட்டு வாங்கிக்கிட்டு அப்புறம் அவங்க போடுற கமெண்ட்டையும் கேட்டுக்கிட்டு, கமெண்ட் வந்து நல்ல கமெண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல, எதுக்கு ரிஸ்கெல்லாம். வீடியோ போடுறதே இப்போ ரிஸ்க் எடுத்து தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். லைவ் போடுறதும் ரிஸ்க் எடுத்து தான் லைவை போட்டுட்ருக்கோம். இந்த ரிஸ்க்கு போதும், இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க விரும்பலை நான். சரி வச்சு மணி 7:15 ஆயிடுச்சு. திரும்ப நான் 1 மணிக்கு லைவ் போடுறேன். 1 மணி லைவில் மீட் பண்ணலாம். ஓகே, என்னோடய லைவை கட் பண்ணிக்கிறேன். ஓகே பாய். பரவாயில்ல, எல்லாம் புரிஞ்சு வச்சுருக்கீங்க. அனுபவம் இல்லை. இப்போ இந்த ஒரு மாதமாக தான் நான் தெரிஞ்சுட்டேன். போதும், இது போதும். அளவுக்கு மீறி ஆசையும் படக்கூடாது. நம்ம தகுதிக்கு ஒரு சின்ன ஒரு லைவ் போடுறோம், அதோட முடிச்சிருவோம், அவ்வளோதான். சரிப்பா, மதியானம் லைவ் போடுறப்பா, மதியானம் லைவில் மீட் பண்ணலாம். ஓகே பைப்பா. ரொம்ப thanks வெற்றி, லைவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. இன்னொரு லைவில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப நன்றி. Okay thank you. மதியம் 1 மணிக்கு லைவில் மீட் பண்ணலாம். பை.